UreaCreatinine பிளட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டா ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா டாக்டர்கிட்ட போய் கேட்டால் இது வந்து ChronicKidneyFailure, இதில் UreaCreatinine வந்து பிளட்டில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க. ஸோ கிரியேட்டினின் வந்து மோஸ்ட்லி அஞ்சுக்கு மேலே போனால், யூரியா வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே போனால் டாக்டரே வந்து சொல்லிடுவாங்க, இதுக்கு மேலே டயாலிசிஸ் தான் பண்ணோம், உங்களுக்கு எதுவுமே வேறு ஆல்டர்னேட்டிவ் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. யுனானி மெடிசன்ஸில் இதே மாதிரி ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வரும்போது அவங்களுடைய யூரியா வந்து two hundred and thirty seven இருந்துச்சு and creatinine fourteen point eight இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மெடிசன் தான் அவங்க எடுத்து அதுக்கப்புறம் அவங்க பிளட் டெஸ்ட் பண்ணி அமிச்சாங்க. அவங்களுடைய யூரியா வந்து hundred and nineteen one hundred nineteen so two hundred and thirty seven இருந்துச்சு, இருநூற்றி முப்பத்தி ஏழு இருந்துச்சு. இப்போது ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் வந்திருக்கு. கிரியேட்டினின் ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் இருந்துச்சு, ஃபிஃப்டீன் டேஸ் மெடிசன்ஸில் எயிட் பாயிண்ட் ஒன் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து யுனானி மெடிசன்ஸ் வந்து ஹெர்பல் மெடிசன்ஸ் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இல்லை, எத்தனையோ வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடுல வந்து யுனானி, ஆயுர்வேதா, சித்தா, ஹோமதி ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் எல்லாம் ரொம்ப காலமாக வந்து மெடிசன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேஷண்ட் அதில் பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அலோபதிக் மெடிசன்ஸ், இங்கிலீஷ் மெடிசன்ஸோ எமர்ஜென்சிக்காக ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட். இப்போ சம் பேஷண்ட்ஸ் வந்து நீங்கள் யுனானி மெடிசன்ஸ் கூட இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுக்கணும்னாக்கா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ டயாலிசிஸ் பண்ணணுன்னாக்கா நீங்கள் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. டயாலிசிஸ் வந்து யார் வந்து இல்லை எனக்கு வானா டயாலிசிஸ் இப்போது எனக்கு வந்து பயமாக இருக்குது, இல்லைன்னா இப்போது வந்து டாக்டர் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு இல்லை டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி யுனானி மெடிசன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். யுனானி மெடிசன்ஸ் வந்து இங்கிலீஷ் மெடிசன்ஸ் கூட இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சைடு எஃபெக்ட்ஸாக இல்லை. ஸோ யுனானி மெடிசன்ஸ்லேயே கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு, பிளட்டுக்கு பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே யுனானி மெடிசன்ஸ் நல்லா ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ எங்கள் யுனானி மெடிசன்ஸ் கூட நீங்கள் டயட் கண்டிப்பாக செய்யணும். டயட்னாக்கா பத்தியம், பத்தியம் வந்து செய்கிறது, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பத்தியம், அது வந்து நம்மளுடைய டாக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எங்கள் வாணியம்பாடியில் எங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்குது தமிழ்நாடுல, அதே மாதிரி வந்து கர்நாடகாவில் பெங்களூர்ல எங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் வந்து கிட்டே இருந்தால் நீங்கள் வந்து வந்து போயிடலாம், வந்து பார்த்துட்டு போகலாம். ரொம்ப தூரம் இருக்கீங்கனாக்கா முதல்ல வந்து வாட்ஸ்அப்பில் பேஷண்ட்டோடைய ரிப்போர்ட்ஸ் நீங்கள் அனுப்பிச்சிட்டு எங்களுடைய டாக்டர் கிட்ட பேசிக்கலாம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் என்னென்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அதோடைய ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சி அனுப்பிச்சிட்டா எங்களுடைய டாக்டர்ஸ் எல்லாம் கைட் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. யுனானி மெடிசன்ஸ், அலோபதிக் மெடிசன்ஸ் கூட டயட் நீங்கள் செஞ்சால் இந்த மாதிரி அமேசிங் ரிசல்ட் உங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யுனானி மெடிசன்ஸ் கூட இங்கிலீஷ் மெடிசன்ஸ் சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும்னாக்கா கண்டிப்பாக எதுவுமே இல்லை. கண்டிப்பாக யுனானி மெடிசன்ஸ் கூட அலோபதிக் மெடிசன்ஸ் சாப்பிடலாம், அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.